வணக்கம் நண்பர்களே. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் மிக பிரம்மாண்ட அளவில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10ஆம் வகுப்பு படித்தாலே இந்த பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது ரயில்வேல குரூப் டி ரெக்ரூட்மெண்ட் வந்து அகெயின் வந்து கால் ஃபார் அப்ராக்சிமேட்டாக வந்து டோட்டல் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22,000 வேக்கன்சி வந்து ஒரு ஷார்ட் நோட்டீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு 33 வருடங்கள், சரிங்களா? ஓபிசிக்கு ஒரு 3 வருடம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்கன்னா 36 வரும். அதே இது எஸ்சி எஸ்டி கொடுத்தாங்கன்னா ஒரு 38 வயது வரைக்கும் கூட ரிலாக்ஸேஷன் வரும். அது டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் இன்னும் நம்ம தெளிவாக தெரிய வரும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஜனவரி 20ஆம் தேதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜனவரி 20 வந்து பிப்ரவரி 21 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் நோட்டீஸ் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது என்னன்னா, சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம் அப்படின்னா. ஸோ இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறது ப்ராப்பராக பண்ணணும். ஸோ இந்த அப்ளை ப்ராப்பராக பண்ணுறதுக்கு சில வந்து ஒரு கிரிட்டீரியா வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது என்னன்னா, உங்க இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் பண்ண போறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card verified online application form, ஓகேவா? ஸோ முதல்ல வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் ஆதார் உள்ள டேட்டா வந்து டிஃபால்ட்டாக அதை எடுத்துக்கிறோம், சரிங்களா? உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுப்பீங்க, சரிங்களா? ஆதார் நம்பர் ஓடிபினா அந்த ஆதார் நம்பர்ல என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி போய் நீங்கள் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஆதார் கார்டில் உள்ள நேம், ஆதார் கார்டு உள்ள டேட் ஆஃப் பர்த், இது அதே போல் 10th mark ஷீட்டில் நேமு டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக மேட்ச் இருந்தால் தான் அப்ளிகேஷனை ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறதையுமே அந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. அதே போல் ரீசன்ட் பயோமெட்ரிக், அப்டேட்டட் பயோமெட்ரிக் வேணும், ப்ளஸ் வந்து ரீசன்ட் அப்டேட்டட் ஃபோட்டோ வேணும் இருக்கணும் அப்படிங்கிறதையுமே இந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷன்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆதார் வெரிஃபைடு அப்ளிகேஷன் தான் பண்ண போகிறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்தோடனே அந்த ஆதார் டேட்டா பேஸ்லேருந்து உங்கள் நேம் எட்டு வந்துடும், உங்களுடைய டேட்டா பர்த் எடுத்துகிட்டு வந்துடும். அதே போல் வந்து என்னது எடுத்து வந்துடும், உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே அது வந்து ஃபெச் பண்ணி எடுத்து வந்துடும் அந்த டேட்டா பேஸ்ல இருந்து ஆதார் நம்பர் கொடுத்தீங்கனாலே. அப்போ வந்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார்ல ரீசெண்டாக அப்டேட் ஆன ஃபோட்டோ வேணும்னு கேட்டிருக்காங்க, ரீசெண்டான அப்டேட் ஆன பயோமெட்ரிக் டேட்டா வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ டிஃபால்ட்டே கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, 10 வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஆதார் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஜஸ்ட் 1 இயர் தான் ஆகுது, 2 இயர் ஆகுதுன்னு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ஆதார் அப்டேட் பண்ணி 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு மேலே ஆக போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கேண்டிடேட்ஸ் ஃபுல்லாமே வந்து ரீசெண்டாக வந்து ஆதாரை அப்டேட் பண்ணிட்டு பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணி தான் இந்த தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா?
நிறைய பேருக்கு தெரியும், 22,000 வேகன்சி எடுக்க போறாங்க, ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுது, நல்ல ஒரு வாய்ப்புன்னு தெரியும். ஆனா இந்த விஷயம் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து இந்த பணிக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன்ல வந்து டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேவா? So candidates are advised to verify the primary details using Aadhaar during filling the online application அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Avoid inconvenience and delays due to detailed scrutiny at every stage of recruitment process of non Aadhaar verification application போட்டிருக்காங்க. அப்போ வந்து ஆதார் வெரிஃபிகேட் அப்ளிகேஷன் தான் பண்ண போறாங்க. So in order to achieve successful verification using Aadhaar, name and date of birth Aadhaar shall be updated to match 100% with the full name and date of birth available in 10th class certificate போட்டிருக்காங்க. Similarly, Aadhaar needs to be updated with the latest photo and latest biometrics fingerprint before filling the online applicationங்கிறத short நோட்டிபிகேஷன்ல ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த குரூப் டி பணிக்கு வந்து விண்ணப்பிக்கும் அனைத்து நபர்களும் இந்த தகவலை உங்க நண்பர்கிட்ட முதல்ல கொண்டு சேருங்க. So Aadhaar enabled, Aadhaar verified application form தான் நீங்க பண்ண போறீங்க, ஓகேவா? இந்த வருகின்ற அப்கமிங் ரயில்வே குரூப் டி நோட்டிபிகேஷனுக்கு இதுக்கு வந்து விண்ணப்பம் வந்து ஜனவரி 20th வந்து ஆரம்பிக்க போறாங்க, ஓகேவா? ஸோ இந்த தகவலை வந்து தயவு செய்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் வர்றதுனால வந்து முன்ன பின்ன தான் இருக்க போகுது, சரிங்களா? நம்ம சொல்லிக்கிற மாதிரி ஆனுவல் பிளானர் விட்டாலுமே சொல்லிக்கிற மாதிரி வந்து கரெக்டான டேட்ல ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் தான். அதனால வந்து மத்திய அரசு பணிக்கு வந்து ஒரு நல்லதொரு வாய்ப்பு, குறிப்பா ரயில்வேல வந்து பல்க் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எஸ்எஸ்சி ஜிடி, சரிங்களா, அதற்கும் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ சிலபஸ் படிக்கிறது எல்லாமே மோரலஸ் ரெண்டுக்கும் சேம் தான். எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க, சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பாதுகாப்பு படையில சிஆர்பிஎஃப், ஆர்பிஎஃப் போன்ற பிரிவுகளை வந்து எஸ்எஸ்சி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மந்த் எண்டு அப்ளை பண்ற லாஸ்ட் டேட் இப்போ ரயில்வேக்கு வரப்போகுது. ஸோ அது ப்ரிப்பேர் பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்னமோ ரெண்டும் 10th தான், சரிங்களா? ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்றோம், இதுக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால வந்து எஸ்எஸ்சி ஜிடி அப்ளை பண்ண போறவங்களும் நீங்க குரூப் டிக்கும் தாராளமாக பண்ணலாம். ஏதாவது ஒண்ணுல வந்து மத்திய அரசு பணியில வேலையில உட்கார மாதிரி நீங்க பாத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த காணொலி உங்களுக்கு சிறிதளவினாலும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இது சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம அடுத்தடுத்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.